வணக்கம் மக்களே. இந்திய அணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபியை வென்றதை பாகிஸ்தான் ரசிகர்களால ஏத்துக்கவே முடியல. அவங்க சமூக வலைதளங்கள்ல பிசிசிஐ மற்றும் இந்திய அணியை கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுல சில பேரு இந்திய அணி பிட்ச் பிக்சிங் செஞ்சு ஜெயிச்சதா நேரடியாவே பழி சுமத்திருக்காங்க. அதாவது போட்டி அட்டவணை மற்றும் ஆடுகளங்களை இந்திய அணி பிக்சிங் செஞ்சு இந்த கோப்பையை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு குற்றம் சுமத்திருக்காங்க. இந்திய அணியோட சாம்பியன்ஸ் டிராபி வெற்றியை ஏற்க முடியாம பாகிஸ்தான் ரசிகர்கள் மற்றும் முன்னாள் வீரர்கள்லாம் தங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல தங்களோட வயிற்றெரிச்சலை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் மூக்கு உடைக்கிற மாதிரி ஒரு பதில இப்போ பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ஒருத்தரே சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணிக்கு எதிரா தலை சிறந்த பதினோரு ரோபோக்கள் கொண்ட பலமான அணியை நீங்க எடுத்து வச்சாலும் இந்தியா வெற்றி பெற்றுதான் இருப்பாங்க அப்படின்னு பாகிஸ்தான் வீரர் ஷஹித் அஃப்ரிடி பேசியிருக்காரு. இது இந்திய ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இந்திய அணி தொடர்பான சர்ச்சை குறித்து பேசும்போது ஷஹித் அஃப்ரிடி இப்படி பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தான்ல நடந்துச்சு. ஆனா இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மறுப்பு தெரிவிச்சதால இந்திய அணி ஆடுற போட்டிகள் மட்டும் துபாயில நடத்த முடிவு செஞ்சாங்க. அதன்படி இந்திய அணி ஒரே ஒரு மைதானமான துபாய் சர்வதேச மைதானத்துல தன்னோட போட்டிகள் எல்லாத்தையுமே விளையாண்டாங்க. அரையிறுதி மற்றும் இறுதி போட்டிகள்ல இந்திய அணி அந்த மைதானத்திலேயே விளையாடினாங்க. ஆனா இந்திய அணி ஒரே மைதானத்துல விளையாடினதுனாலதான் கோப்பையை வென்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்துச்சு. அது குறித்த விவாதத்துல ஷஹித் அஃப்ரிடி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வெல்ல தகுதியானவங்க தான். உள்நாட்டு கிரிக்கெட்ல, கிரிக்கெட் கட்டமைப்புகள்ல, கல்வி நிலையங்கள்ல நல்ல கிரிக்கெட்டை வளர்க்க நீங்க முதலீடு செஞ்சா இது மாதிரியான சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்திய அணி நிச்சயமா துபாயில ஆடுறதுக்கு ஏற்ற ஒரு அணியை தான் தேர்வு செஞ்சிருந்தாங்க, அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா இந்திய தேர்வு குழுவினர் அற்புதமான வேலையை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடியே தாங்கள் எந்த சூழ்நிலையில விளையாட போறோம் அப்படின்றது தெரியும். ஏன்னா அவங்க இடங்களை மாற்றாம ஒரே மைதானத்துல அனைத்து போட்டிகளையும் ஆடினாங்க. அது அவங்களோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தாலும் அணி தேர்வு அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நானுமே துபாயில விளையாடி இருக்கேன். நாங்க சுழல்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக அதிரடியாவே ஆடுவோம். இங்க சுழல்பந்து வீச்சாளர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். அந்த வகையில அவங்களோட தேர்வு மிகவும் நல்லாவே இருந்துச்சு. இந்திய அணியில துவக்க வீரர்கள் முதல் மிடில் ஆர்டர் வரை, பின் ஆல் ரவுண்டர்கள், அதுக்கு பின்னாடி முழு நேர சுழல்பந்து வீச்சாளர்கள் மற்றும் வேகப்பந்து வீச்சாளர்கள் எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்தாங்க. இந்த அணிக்கு எதிரா நீங்க பதினோரு ரோபோட்ஸ கொண்டு வந்து இறக்குனாலுமே இந்தியா தான் நிச்சயமா வெற்றி பெற்று இருப்பாங்க அப்படின்னு ஷஹித் அஃப்ரிடி பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.